புதுச்சேரியில் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு பால்குட ஊர்வலம். உலக நன்மை வேண்டி 1008 பக்தர்கள் விரதமிருந்து திருவக்கரையில் ஸ்ரீ வக்ரகாளியம்மனுக்கு நேர்த்திக்கடன். புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் மாவட்ட எல்லையில் உள்ள திருவக்கரையில் புகழ்பெற்ற ஸ்ரீ வக்ரகாளி அம்மனுக்கு 1008 பால்குடம் ஊர்வலம் மேற்கொண்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். திருக்கனூர் வக்ரகாளியம்மன் வழிபாடு தலைமை நற்பணி மன்றம் சார்பில் 23ஆம் ஆண்டாக இந்த நேர்த்திக்கடன் மேற்கொள்ளப்பட்டது. திருக்கனூர் முத்துமாரியம்மன் கோவிலில் இருந்து உலக நன்மைக்காகவும் ஊர் செழிப்பாக இருப்பதற்கு வேண்டியும் ஆண்டுதோறும் பாத யாத்திரையாக சென்று திருவக்கரை வக்ரகாளியம்மனுக்கு 1008 பால்குடம் அபிஷேகம் செய்வது வழக்கம். அதன்படி 23ஆம் ஆண்டு 1008 பால்குடம் அபிஷேகம் நடந்தது. இதில் திருக்கனூர் முத்துமாரியம்மன் கோவில் வளாகத்திலிருந்து மாலை அணிந்து விரதமிருந்து பக்தர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பால் குடங்களை சுமந்து பாத யாத்திரையாக திருவக்கரைக்கு சென்று வக்ரகாளியம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். இதில் முன்னாள் துணை சபாநாயகர் செல்வம், கோவில் நிர்வாகிகள் துரைராஜன், கண்ணன், சரவணன் உள்ளிட்ட நற்பணிமன்ற நிர்வாகிகள், பக்தர்கள், பெண்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பால்குட ஊர்வலத்தில் பங்கேற்ற பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு திருவக்கரையில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, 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 பராசக்தி. ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி. ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி. ஓம் காளி, ஓம் காளி.
ஊர் மக்களும் உலக மக்களும் அமைதியா இருந்து நோய் நொடி இல்லாத எல்லாரும் சிறப்பா வாழணும். அதுக்காக 2 வருஷமா இந்த கொரோனா காலத்துல 2 வருஷம் இது பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 35 வருஷமா இதை நாங்கள் தொடர்ச்சியா திருக்கனூர் வக்கரகாளி அம்மனுடைய வழிபாட்டு மன்றமும் முத்துமாரியம்மன் ஆலயத்தினுடைய சார்பாகவும் இந்த விழாவினை கிட்டத்தட்ட பல ஆண்டு காலம் நடத்துகிறோம். அது நாங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஓடிடுது. வருஷம் வருஷம் 35 வருஷமா பண்றோம். உலக மக்களுடைய ஊர் மக்களும் சிறப்பாக வாழணும், நோய் நொடி இல்லாத. இப்ப எங்க ஊர்ல வந்து கிட்டத்தட்ட 5 பிரிவில் இருக்காங்க ஜனங்க. 5 பிரிவு எல்லாரும் சிறப்பா வாழணுன்றதுக்காக ஒருத்தவங்களுக்காக இது பண்றது இல்ல, ஊர் மக்களும் சிறப்பா வாழணும். நாங்க ஊர் மக்களும் சுத்து வட்டாரத்துல 100 கிராமத்துக்கும் நல்ல சிறப்பா இருக்கணும், திருக்கனூர் எடுத்துக்காட்டா இருக்கணும். கும்பாபிஷேகத்தை விரைவில் முடிச்சு எல்லார் மனசுலையும் பூந்து ஒற்றுமையா இருந்து பாடுபடணும், ஒற்றுமையா செயல்படணும்ன்றது வேண்டுகிறோம். இயற்கை சீற்றத்தை வந்து குறைச்சி மழை பெய்யணும், ஆனா ஓரளவுக்கு நாஸ்தி இல்லாத மழை பெய்யணும், மழையும் சிறப்பாக பெய்யணும், நாட்டு மக்கள் நல்லா வாழணும் என்பதை இந்த பால்குட அபிஷேகத்தினுடைய தன்மை இதுதான்.
திருக்கனூர் முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள திருவக்கரை வக்கரகாளி அம்மன் வழிபாட்டு மன்றத்தின் சார்பாக ஆண்டுதோறும் இது 23வது ஆண்டு, தொடர்ந்து 23வது ஆண்டு இந்த 1008 பால்குட அபிஷேகம் திருக்கனூரில் இருந்து நடைபயணமாக திருவக்கரை வக்கரகாளி அம்மனுக்கு நேரடியாக சென்று இந்த பால் அபிஷேகம் செய்யப்படுகிறது.
அவர் ஒரு கையாளிய
ஊர் சுற்று வட்டார பகுதிகள் அமைதியாகவும் சுபிட்சமாகவும் மக்கள் நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழ வேண்டும், பிள்ளைகளுக்கு அருமையான கல்வி கிடைக்க வேண்டும், அரசாங்கம் நிம்மதியாக நடைபெற வேண்டும், மக்கள் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று வேண்டி ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற இந்த பால்குட அபிஷேகத்தை இந்த ஆண்டும் சிறப்பான முறையிலே திருக்கனூர் முத்துமாரியம்மன் ஆலயத்தில் தொடங்கி 1008 பக்தர்களும் பால்குடம் ஏந்தி இந்த கடைவீதி வழியாக திருவக்கரைக்கு நடைபயணமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். உலக மக்கள் அமைதியாகவும் நோய் நொடியின்றும் உலக போர்கள் முடிந்து சுபிட்சமான உலகம் அமைய வேண்டும், இயற்கை சீற்றங்களும் அளவோடு வந்து வளமாக வாழ வேண்டும் என வேண்டி இந்த பால்குட அபிஷேகம் நடைபெறுகிறது.
முடி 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 நெருக்கிறாங்களாம்.